சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்போது இஸ்ரேல் என்று அழைக்கப்படும் பகுதியில் இயேசு என்ற மனிதர் வாழ்ந்தார் என்பது வரலாற்று உண்மை. அதிருப்தி அடைந்த ஒரு யூதராக அவர் இருந்தார். அவரது நடவடிக்கைகள் ரோமானிய பேரரசு அதிகாரிகளை தொந்தரவு செய்தது. இதனால் அவர் இறுதியில் ஈஸ்டர் தினத்தன்று சித்திரவதை செய்யப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார். இப்போதைய ஆராய்ச்சிகளின்படி இயேசுவின் மரணம் எவ்வாறு நடந்தது என்பதை அறிவியல் கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். வரலாற்று ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இயேசு ஒரு சமூக புரட்சியாளராக செயல்பட்டார். அவரது போதனைகள் ரோமானிய பேரரசுக்கு எதிரானதாக இருந்தது. இயேசுவின் போதனைகளை ஆராய்ந்தபோது அவரது செய்திகள் நான்கு அடிப்படை தூண்களில் கட்டமைக்கப்பட்டிருந்தன என்பது தெளிவாகிறது. அவை: இயேசு கடவுளை தனது பரலோக தந்தை என்று குறிப்பிட்டார். என் ராஜ்யத்தில் நீதி இருக்கிறது, சீசருடையது அநீதியின் ராஜ்யம் என இயேசு கூறினார். ரோமானியர்களால் திணிக்கப்பட்ட போர்க்கால அரசாங்கத்திற்கு எதிராக இயேசு சமாதான ராஜ்யத்தை அறிவித்தார். இயேசுவுடன் இருந்த குழுவினர் அவருடைய பிரசங்கத்தை சுவாரஸ்யமானதாக உணர்ந்தனர். அனைவரும் சமமாக உண்பது இரண்டாவது தூணாக விளங்கியது. இயேசு அனைவரின் பங்கேற்புடன் சமத்துவ ராஜ்யத்தை பற்றி பேசினார். இயேசுவின் ஊழியம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உரியது என்று வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். முக்கியமான விஷயம் என்னவென்றால், அரசியல், மதம், பொருளாதாரம், சமூகம் என அனைத்தும் இயேசு கிறிஸ்து பிரசங்கத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அரசியல் எங்கு தொடங்கியது, மதம் எங்கு முடிந்தது, சமூக பிரச்சினைகள் எங்கு தொடங்கின என்பது தெளிவாக தெரியவில்லை. எல்லாம் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டது. இயேசுவின் மரணத்திற்கு பின்னர் அவரை பின்தொடர்பவர்கள் அவருடைய போதனைகளை பரப்புவதற்கு பொறுப்பேற்றனர். இந்த மாற்றத்தில் முக்கியமாக அக்காலத்தின் சிறந்த எழுத்தாளர், கிறிஸ்தவ திருச்சபையின் முன்னோடி ஒருவருக்கு பங்குள்ளது. பைபிளின் பல பகுதிகளை அவர் எழுதியுள்ளார். அவர்தான் பால் ஆஃப் டார்சஸ். கிபி முதல் நூற்றாண்டில் இயேசு இறந்து சுமார் இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு டி டார்சஸ் ஏழு கடிதங்களை எழுதினார். அவை இன்று வரை அழியாமல் உள்ளன. இந்த கடிதங்களின் மையப்பொருளில் மாற்றம் இருப்பதை நாங்கள் கவனிக்கிறோம். அவர் வரலாற்று இயேசு குறித்து பேசாமல் விசுவாசத்தின் இயேசு குறித்து பேசுகிறார் என்று வரலாற்று ஆசிரியர் செவிடரேஸ் தெரிவிக்கிறார். சிலுவையில் அறையப்படுவது அக்காலத்தில் அரிதான நிகழ்வு அல்ல. சிலுவையில் அறையப்படுவது கிமு இருநூற்று பதினேழு முதல் அடிமைகள் மற்றும் ரோமானிய பேரரசின் குடிமக்கள் அல்லாத அனைவருக்கும் ரோமானியர்களால் வழங்கப்பட்ட மரண தண்டனை முறை. இது மிகவும் கொடூரமான, அவமானமான ஒரு சித்திரவதை. இந்த தண்டனை ரோமானிய குடிமக்களுக்கு விதிக்கப்படாது. தண்டனை விதிக்கப்படுபவர்களின் சமூக பின்னணியை பொறுத்து அவர்களுக்கு கசையடியும் வழங்கப்பட்டது. சிலுவையில் அறையப்படுவது ரோமானிய கண்டுபிடிப்பல்ல, ஆனால் அது ரோமானிய பேரரசில் பரவலாக இருந்தது. இப்போது இஸ்ரேல் என்று அழைக்கப்படும் பிரதேசங்களில் இந்த தண்டனை வழக்கமான நடைமுறையாக இருந்தது. இயேசு இறந்து சுமார் நாற்பது ஆண்டுகளுக்குப் பிறகு ஜெருசலேம் கைப்பற்றப்பட்ட போது ஆயிரக்கணக்கான யூதர்கள் சிலுவையில் அறையப்பட்டனர். பைபிளில் உள்ள சுவிசேஷங்கள் இயேசுவின் கடைசி மணி நேர துன்பங்களை விவரிக்கின்றன. பைபிளில் குறிப்பிட்டுள்ளதன்படி அவரை அந்த நேரத்தில் அதிகாரிகள் சிறிது தயக்கத்துடன் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாற்றப்பட்டார். ஆனால் இது வரலாற்று ரீதியாக உண்மையாக இருக்க முடியாது என்று வரலாற்று ஆசிரியர் செவிடரேஸ் கூறுகிறார்.
ஏனென்றால் கதைகளின்படி யூதர்களின் பாஸ்காவுக்கு முன்பே இயேசு கொலை செய்யப்பட்டார். ஈஸ்டர் விடுமுறை ஒரு அரசியல் விடுமுறையாகும். இந்நாள் பண்டைய எகிப்தின் அடிமை முறையிலிருந்து விடுதலையாகிய விடுதலை பயணத்தை குறிக்கிறது. எனவே கற்பனை செய்து பாருங்கள், யூதர்களால் நிரம்பி வழியும் ஒரு நகரத்தில் பல யூதர்களின் நடுவில் எப்படி ஒரு யூதரை சிலுவையில் அறைந்து நகரை சுற்றி வரச் செய்திருக்க முடியும்? அப்படி நிகழ்ந்திருந்தால் அது ஒரு கிளர்ச்சிக்கான அழைப்பாக இருந்திருக்கும். இயேசு உடனடியாக பிடிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டார் என்று அவர் கூறுகிறார். செவிடரேசை பொறுத்தவரை வியாழன் முதல் வெள்ளி வரை அதிகாலையில் இயேசு கைது செய்யப்பட்டதற்கும் சிலுவையில் அறையப்பட்டதற்கும் இடையிலான நிகழ்வுகளுக்கு வரலாற்றுப்பூர்வ ஆதாரங்கள் இல்லை. அது இறையியல் சார்ந்தது மட்டுமே. சில நாட்களுக்கு முன்பு பனை ஞாயிறு அன்று இயேசு ஜெருசலேமுக்குள் நுழைந்தார். பெரிய நகருக்குள் இயேசு செல்வது அரிதானதென்பதால் அன்றைய தினம் அதிகாரிகள் அவரை பிடித்தனர். இயேசுவின் ராஜ்யம் எனும் கருத்து ரோமானிய பேரரசுக்கு எதிரானதாக இருந்தது. அவர் நீதி, சமாதானம், சமத்துவம் மற்றும் அனைவரின் பங்கேற்பு என்ற நான்கு தூண்களை அடிப்படையாக கொண்ட ஒரு புதிய சமூக அமைப்பை வலியுறுத்தினார். இப்பகுதியில் பணியாற்றிய ரோமானிய அதிகாரிகள் ஏற்கனவே இயேசுவின் நகர்வுகளை கண்காணித்து வந்தனர். அவர் ஜெருசலேமுக்குள் நுழைய முடிவு செய்தபோது அதை அவர்கள் சரியான வாய்ப்பாக கருதினர். பல பகுதிகளைச் சேர்ந்த யூதர்கள் நிறைந்த நகரத்தில் ஈஸ்டர் தினத்தன்று அவர் தெம்பிளில் குழப்பத்தை உருவாக்குவதை அவர்கள் கண்டனர். எனவே அவரை விரைவில் கைது செய்து சிலுவையில் அறைய வேண்டும் என்று அதிகாரிகள் கருதினர். மரண தண்டனை பொதுவாக ஏப்ரல் ஏழு கிபி முப்பதற்கு சமமான தேதியில் நடந்ததாக முடிவு செய்தார். இது அக்காலத்தின் யூத பாஸ்கா விழாவின் போது நடந்திருக்கலாம் என பெரும்பாலான ஆராய்ச்சியாளர்கள் ஒப்புக்கொள்கின்றனர். பண்டைய ரோமில் ஒரு குற்றவாளியை தூக்கிலிட மூன்று வழிகள் இருந்தன. திறந்தவெளி அரங்கத்தில் சித்திரவதை, கொலை, தந்தையை கொலை செய்தல், அரசுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் பாலியல் வன்புறவு போன்ற குற்றங்களுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ரோமானிய திறந்தவெளி அரங்கத்திற்கு அழைக்கப்பட்டு மரணம் வரை பல்வேறு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டனர். நெருப்பிலெரித்தல் இரண்டாவது வடிவம் நெருப்பாகும். இதில் இறந்தவர்களின் தடம் கூட இல்லாமல் போனது. சிலுவையில் அறையப்படுவது தங்கள் எஜமான்களின் உயிரை கொல்ல முயன்ற அடிமைகளுக்கும் கிளர்ச்சிகளில் பங்கேற்றவர்களுக்கும் இயேசுவை போன்ற ரோமானிய குடிமக்கள் அல்லாத அனைவருக்கும் வழங்கப்பட்ட தண்டனை முறையாகும். சிலுவையில் அறையப்படுபவர்கள் உயிரோடு இருக்கும்போதே அவர்களை வேட்டையாடும் பறவைகள் உண்ணத் தொடங்கும். அதன்பின் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குப் பிறகு சிலுவையிலிருந்து அழுகி விழும் அவர்களின் சதைகளை விலங்குகள் உண்ணும்.
கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் நியூயார்க் மெடிக்கோ லீகல் இன்ஸ்டிடியூட்டில் முன்னாள் தலைமை நோயியல் நிபுணருமான ஃப்ரெடரிக் தாமஸ் ஜுகிபே இரண்டாயிரங்களின் முற்பகுதியில் மனித உடலை சிலுவையில் அறைவதால் ஏற்படக்கூடிய விளைவுகளை கண்காணிக்க பல தன்னார்வலர்களைக் கொண்டு தொடர்ச்சியான சோதனைகளை நடத்தினார். அவரது ஆய்வுக்காக இரண்டு புள்ளி மூன்று நான்கு மீட்டர் உயரமும் இரண்டு மீட்டர் நீளமும் கொண்ட மரச்சிலுவைகள் பயன்படுத்தப்பட்டன. ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் முப்பது வயதிற்கு உட்பட்டவர்கள். அவர்கள் அந்த மரச்சிலுவையில் கட்டுப்பட்டு அவர்களின் உடலில் நிகழும் மாற்றங்கள் மின்னணு முறையில் கண்காணிக்கப்பட்டன. ஜுகிபேயின் ஆய்வுகளின்படி சிலுவையில் அறையப்பட்ட நபர்கள் பின்வரும் துன்பங்களை அனுபவிக்க நேரிட்டது. கழுத்தில் கடுமையான வலி, சிலுவைக்கு பின்னே தங்கள் கழுத்தை சாய்த்துக் கொண்டு ஓய்வெடுக்க முடியாமை, முழங்கால் தொடைகளில் தொடர்ந்து கூச்ச உணர்வு, இதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தத்தில் கடுமையான மாற்றங்கள், மூச்சுத் திணறல் மற்றும் வலி.
இயேசுவின் காலத்தில் பல்வேறு வகையான சிலுவைகள் மரண தண்டனைகளில் பயன்படுத்தப்பட்டன. அதில் டி வடிவ சிலுவைகளும் குத்துவாள் வடிவ சிலுவைகளும் முக்கியமானவையாக இருந்தன. இயேசுவுக்கு எந்த வகை சிலுவை பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்பதில் ஆராய்ச்சியாளர்களிடையே ஒருமித்த கருத்து இல்லை. வாள் வடிவ சிலுவை பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என ஃபெராரா நம்புகிறார். ஆராய்ச்சியாளர்களிடையே உள்ள ஒருமித்த கருத்து என்னவென்றால், ஆணிகள் உள்ளங்கைகளில் அல்லாமல் மணிக்கட்டுகளில் அடிக்கப்பட்டன. இதனால் உடல் எடையின் காரணமாக கைகள் முழுதும் கிழிந்துவிடும். கைகளின் அமைப்பு மற்றும் முக்கியமான எலும்புகள் இல்லாதனால் அதிக எடை காரணமாக கைகளின் சதை கிழிந்துவிடும் என்று ஃபெராரா கூறுகிறார். ஆணிகள் பனிரெண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் நீளம் கொண்டவை என்று கூறும் டாக்டர் ஜுகுபே, இயேசுவின் உள்ளங்கையின் மையத்தில் அல்லாமல் கட்டை விரலுக்கு கீழேதான் ஆணி அடைக்கப்பட்டதாக கூறுகிறார். ஏற்கனவே சிலுவையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இயேசுவின் கால்களும் ஆணிகளால் அடிக்கப்பட்டன. ஆணி அடிக்கப்படுவதால் முக்கியமான நரம்புகள் பாதிக்கப்படுவதால் தாங்க முடியாத மற்றும் தொடர்ச்சியான வலி ஏற்படும். இத்தகைய சித்திரவதைகள் செய்யப்படும் ஒரு நபர் இறக்க எவ்வளவு நேரமாகும்? அவர்கள் தசைப்பிடிப்பு ஏற்பட்டு இறப்பர். இதனால் அவர்களின் தசைகள் சிதைந்து உடல் முழுவதும் பெரும் வலியுடன் காற்று பற்றாக்குறையால் இறப்பர் என்கிறார் செவிட்டரேஸ். இத்தகைய சித்திரவதைகளால் இயேசு மாரடைப்பு ஏற்பட்டதின் விளைவாக இறந்தார் என்று ஃபெராரா கூறுகிறார். அவரது சோதனைகள் மூலம் ஜுகிபே இயேசுவின் மரணம் பற்றிய மிகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மூன்று கருதுகோள்களை பகுப்பாய்வு செய்தார். மூச்சுத்திணறல், மாரடைப்பு மற்றும் இரத்தப்போக்கு அதிர்ச்சி. அவருடைய ஆய்வின் முடிவு என்னவென்றால், இயேசுவுக்கு ஹைப்போவோலீமியா காரணமாக மாரடைப்பு ஏற்பட்டது. அதாவது சிலுவையில் அறையப்பட்டு சித்திரவதைகள் செய்யப்பட்டதால் அவருக்கு இரத்தத்தின் அளவு கணிசமாக குறைந்தது. அதனால் இரத்த கசிவு ஏற்பட்டு அவர் இறந்திருப்பார். உடல் ரீதியான வன்முறையின் மரணம். சிலுவையில் அறையப்பட்ட நபரின் உடல்நிலையை பொறுத்து அவர் இறக்கும் நேரம் மாறுபடும். சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு அவர் அனுபவித்த சித்திரவதை மிகவும் தீவிரமானதாக இருந்தால் சிறிது நேரத்திலேயே இருந்திருக்கலாம் என்கிறார் செவிட்டரேஸ். இயேசுவின் வேதனை சில மணி நேரங்களுக்கு நீடித்திருக்கலாம். சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பான கொடுமைகள் காரணமாக ஏற்பட்ட அபரிமிதமான இரத்த இழப்பால் ஒருவேளை இரண்டு மணி நேரத்திற்கும் குறைவான நேரத்திலேயே இருந்திருக்கலாம் என்று ஃபெராரா நம்புகிறார். சிலுவையில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட நபர் ரோமானியர்களால் அழுக்கானவர் என்றோ, ரோமானிய குடிமகன் அல்லாதவராகவோ, சமூக அடுக்கில் பின்தங்கிய நிலையில் இருந்து வருகிறார் என்று மரண தண்டனையை நிறைவேற்றுபவர்கள் அந்நபர்களை அனைத்து வகையான தாக்குதல்களுக்கும் உள்ளாக்கியதாக கருதப்படுகிறது. இவற்றுக்கு அசூராக் எனப்படும் ஒரு குறிப்பிட்ட சவுக்கு பயன்படுத்தப்பட்டது. இயேசுவை பொறுத்தவரையில் தோலை கிழித்து சதை துண்டுகளை கிழிக்கும் திறன் கொண்ட முள்முனை உடைய உலோக பந்துகள் பயன்படுத்தப்பட்டதாக ஃபெராரா நம்புகிறார். அவர் சமூகத்தின் விளிம்பு நிலையில் இருந்து வந்த குற்றவாளி, உன்னதமற்ற தோற்றம் கொண்டவர். இயேசு ரோமானிய பேரரசின் ஒரு சிறிய கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த யூதர் என்று ஃபெராரா கூறுகிறார். டாக்டர் ஜுகிபே மேற்கொண்ட ஆராய்ச்சியின்படி இயேசுவை சாட்டையால் அடிக்க பயன்படுத்தப்பட்ட சாட்டையின் மாதிரி மூன்று கீற்றுகளால் செய்யப்பட்டது. இதுபோன்ற தண்டனை பெற்றவர்கள் அக்கருவியால் முப்பத்தொன்பது அடிகளை பெறுவது வழக்கம். ஆட்டுக்குட்டி எலும்பால் செய்யப்படும் இவற்றால் அடிக்கப்படும் போது நூற்றி பதினேழு கசையடிகளை பெறுவது போன்று இருக்கும். நடுக்கம், மயக்கம், கடுமையான இரத்தப்போக்கு, கல்லீரல் மற்றும் மண்ணீரல் சேதம், நுரையீரலில் இரத்தம் மற்றும் திரவங்கள் குவிதல் போன்றவை இதனால் ஏற்படும் என மருத்துவர் விளக்குகிறார்.
இயேசுவின் தலையில் முள்கிரீடம் வைக்கப்பட்டதாக பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முள்கிரீடத்திற்கு எந்த செடி பயன்படுத்தப்பட்டது என்பதை ஜுகுபே அறிய வேண்டுபியார். தாவரவியலாளர்கள் மற்றும் மத்திய கிழக்கு அறிஞர்களை நேர்காணல் செய்த பிறகு போதுமான பெரிய முள்ளை கொண்டிருக்கும் சாத்தியமான தாவர இனங்களை கண்டறிந்தார். அவற்றின் விதைகளை பெற்று தானே அந்த தாவரங்களை வளர்த்து பகுப்பாய்வு செய்தார். இப்போது கிறிஸ்துவின் கிரீடம் எனப்படும் யூஃபோர்பியா மில்லி என்ற தாவரம்தான் பயன்படுத்தப்படும் என அவர் முடிவுக்கு வந்தார். மரண விசாரணை அதிகாரியின் கூற்றின்படி இந்த செடியின் முட்களால் தலையில் ஏற்படும் காயங்கள் முகம் மற்றும் உச்சந்தலையில் ஏற்படும் கடுமையான இரத்தப்போக்கை விட தலையில் உள்ள நரம்புகளை அடைந்து தாங்க முடியாத வலியை ஏற்படுத்தும். மரண தண்டனை நிறைவேற்றப்படும் இடத்திற்கு செல்லும் வழியில் சிலுவையின் கிடைமட்ட பகுதியின் மட்டுமே இயேசு சுமந்து சென்றார் என்று டாக்டர் ஜுகிபே தெரிவிக்கிறார். நகரின் வழியே சிலுவையில் அறையப்படும் இடத்தில் செங்குத்து சிலுவை சுமக்கப்படும். கிடைமட்ட பகுதி சுமார் இருபத்தி இரண்டு கிலோகிராம் எடையுள்ளதாக இருந்தது. சிலுவையின் கிடைமட்டம் செங்குத்து பகுதி சேர்த்து எண்பது முதல் தொன்னூறு கிலோகிராம் வரை இருந்தது. அதை சுமந்து கொண்டு நீண்ட நடைப்பயணத்தை மேற்கொள்ள முடியாது. இயேசு சுமார் எட்டு கிலோமீட்டர் சென்றார் என்று நம்பப்படுகிறது. தண்டனையின் விவரங்கள் ரோமானிய பழக்க வழக்கங்கள் மற்றும் வரலாற்று ஆவணங்கள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த தண்டனையை பெறுபவர்களின் கைகள் சிலுவையில் கட்டப்பட்டிருக்கும் அல்லது ஆணியால் அறையப்பட்டிருக்கும். மறுபுறம் பாதங்களும் கட்டப்பட்டிருக்கும் அல்லது ஆணியால் அறையப்பட்டிருக்கும். மிகவும் மெதுவாக மரணம் நிகழ்வதற்கு பயங்கரமான துன்பங்களுடனும் சித்திரவதைகள் செய்யப்படும். சிலுவையில் அறையப்பட்டவர் நில நிலத்திலிருந்து அரை மீட்டர் உயரத்திற்கு நிறுத்தப்படுவர். நிர்வாணமாக்கப்பட்டு பல மணி நேரம் அல்லது நாட்களுக்கு சித்திரவதைகள் செய்யப்படும். இதனால் வலி, குமட்டல் மற்றும் சரியாக சுவாசிக்க இயலாமை போன்றவை ஏற்படும். ரத்தம் கால்களுக்கு கூட செல்லாது என்பதால் கை கால்கள் சோர்வடையும். சிலுவையில் அறையப்பட்டவர்கள் புதைக்கப்படவில்லை. அவர்கள் உயிரோடு இருந்தாலும் சிலுவையிலேயே அறையப்பட்டிருந்தனர். அவர்களால் அசைய முடியாது என்பதை வேட்டையாடும் பறவைகள் அறிந்திருந்தன. அவர்களின் கண்கள், மூக்கு மற்றும் கன்னங்களை அப்பறவைகள் சாப்பிட்டன. அவர்களின் உடல் சிலுவையிலேயே நான்கு அல்லது ஐந்து நாட்கள் தொங்கிக் கொண்டிருக்கும். சதை அழுக ஆரம்பித்து கீழே விழும். நாய்களும் மற்ற விலங்குகளும் தங்கள் விருந்துக்கு அந்த மனித எச்சங்களை பயன்படுத்திக் கொண்டன. இவரை பொறுத்தவரை இந்த ஆய்வறிக்கை என்னவென்றால், அந்த நேரத்தில் ஆயிரக்கணக்கான அடிமைகள் சிலுவையில் அறையப்பட்டனர். கல்லறைகள் அல்லது எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டதற்கான பதிவுகள் எதுவுமில்லை. வரலாற்று ரீதியாக சிலுவையில் அறையப்பட்டவர்கள் புதைக்கப்படவில்லை என ஆய்வறிக்கை கூறுகிறது. ஆனால் இறைத்தந்துவ ரீதியாக இயேசு அடக்கம் செய்யப்பட்டு பின்னர் உயிர்த்தெழுக்க வேண்டியிருந்தது தெளிவாக இருக்கிறது. அறிவியல் ஆய்வுகள் இயேசுவின் மரணத்தின் உடல் ரீதியான அம்சங்களை ஆராய்ந்துள்ளன. சிலுவையில் அறையப்படுதல் என்பது மிகவும் கொடூரமான ஒரு மரண தண்டனை என்பதை இந்த ஆய்வுகள் தெளிவுபடுத்துகின்றன. ஹைப்போவோலிமியா, மாரடைப்பு மற்றும் மூச்சுத் திணறலின் காரணமாக இயேசு இறந்திருக்கலாம் என அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். அறிவியல் ஆய்வுகள் நிரூபிக்கும் ஒரு விஷயம் என்னவென்றால், இயேசு என்ற மனிதர் மிக கொடூரமான முறையில் மரணத்தை எதிர்கொண்டார். அது அவரை பின்பற்றியவர்களுக்கும் பின்னர் கிறிஸ்தவ மதத்தை உருவாக்கியவர்களுக்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய முக்கியமான நிகழ்வாக அமைந்தது. இன்றும் உலகளாவிய பில்லியன் கணக்கான மக்கள் இந்த வரலாற்று நிகழ்வை நினைவு கூர்ந்து வருகின்றனர். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.